என்னப்பா இப்படி பொசுக்குன்னு முடிவு எடுத்துட்ட, அப்புறம் நீலாம் அரசியல் விட்டு போயிட்டா எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் யாரு, நாங்கள் யாரை தான் திட்டுறது, எங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் எப்படி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் அந்த சமூக வாசிகள்லாம் வந்து ரொம்ப மன உளைச்சலில் வருத்தத்தில் இருக்காங்க. யாருடா அந்த மன உளைச்சலுக்கு காரணம் அப்படின்னா நம்ம அண்ணாமலை அவர்கள் அரசியலை விட்டு போறாராங்க. நான் இந்தியாவை விட்டே போகிறேன் அப்படின்ற பேர் நான் அரசியலை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாராமா நம்ம அண்ணாமலை அவர்கள். அதற்கான காரணம் என்ன, ஏன் அந்த முடிவு எடுத்தார், என்ன மேட்ரு அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, இப்போது அதிமுகவில் ஆகட்டும், அதிமுக வந்து மிகப்பெரிய ஒரு கட்சியாக தான் இருக்காங்க. அவங்க எப்பவுமே இருக்காங்க. இது மாதிரி தோல்விகள்லாம் அவங்க சந்திச்சிருக்காங்க. அதை கடந்து வந்து வெற்றிகளாக மாற்றி எவ்வளோ பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்காங்க. பட் இந்த கட்சியை அடிச்சு அடிச்சு எப்படியாவது நம்ம பெரியாயிரலாம், பெரிய ஆளாக ஆகிடலாம் அப்படின்னு நினச்ச ஒரு ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு ஒரு கேரக்டரு அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, போதும்டாப்பா என்னால் முடியலடா விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லி கழண்டுட்டு போக பார்த்துருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பொறுத்தவரையிலும் பிஜேபி வந்து மைனாரிட்டி ஆட்சி அமைக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் யாரு அப்படின்னா நம்ம அண்ணாமலை தான் அப்படின்னு கூறப்படுது. தமிழ்நாட்டில் இந்த என்டிஏ அலைன்ஸ் அதிமுக கூட ஒழுங்காக இருந்திருந்தால் மத்தியில் பிஜேபிக்கு இந்த ஒரு நிலைமை வந்திருக்காது, மற்றவங்களாம் வந்து பிச்சை எடுத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரி தமிழக பிஜேபி தலைவர்கள் வந்து குமரிட்டு இருக்காங்க. அதுவும் போக தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவராக பிஜேபியில் அண்ணாமலை ஆன உடனே அவர் பண்ண மொதல் வேலையை என்ன அப்படின்னா, கட்சியை வளர்க்குறதெல்லாம் பார்க்கல, தனக்கு எதிராக எவன் வள அந்த மூத்த தலைவர்களாக இருக்கா அப்படின்னு சொல்லி அவரை அவங்கள எல்லாத்தையுமே வந்து ஒழிச்சு விட்டாரு அண்ணாமலை அவர்கள். அவங்க சும்மா இருப்பாங்களா? நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களும் பாவமே, அந்த மனுஷன் நாலு கோடியை லம்பா மாட்ட விட்டவர் நம்ம ஆடு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க டேர்ன் அப்படிங்கும்போது அண்ணாமலையை வந்து மேலிடத்துல போடு போடுன்னு போட்டு விட்டுருக்காங்களாமா. தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட வராததற்கு முழு காரணம் யார் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் தான். அண்ணாமலைக்கு வந்து அரசியல் அறிவில் கொஞ்சம் கூட இல்லை. அண்ணாமலை இப்படியே நீடித்தார் அப்படின்னா தமிழ்நாட்டில் எங்கேயுமே ஒரு இடத்துல கூட இனி எப்பவுமே ஜெயிக்க முடியாத அளவு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி மிக அதிகமான புகார்கள் வந்து தலைமைக்கு போயிருப்பதாக தகவல். அதனால் நம்ம ஆடு உஷாராய் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, நம்ம கேசவ விநாயகம் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு கண்ணீர் விட்டு கதை இருக்கு. அதற்கு இந்த படித்த ஒரு திருடுங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க பண்ணுற ஒரு டிக்கு ட்ரிக்கு அதை அப்படியே வந்து நம்ம ஆடு ஃபாலோ பண்ணியிருக்கு. என்ன காரணம் சொல்லியிருக்கு அப்படின்னா, எப்பா என்னுடைய கேரக்டருக்குலாம் வந்து இந்த பொறுப்பு செட் ஆகலை, ஸோ நான் வந்து கட்சியிலேருந்து விலகிக்கிறேன், தலைமை பொறுப்புலேருந்து நான் விலகிக்கிறேன், தலைவராக இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கதறி இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டதுக்கு, ஐயோ ஒன்றுமே இல்லைங்க, அதாவது உத்தரப்பிரதேசத்தில் வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க பிஜேபி, அதற்கு காரணம் அதற்கு வந்து பொறுப்பேற்று அந்த மாநிலத்துடைய துணை முதலமைச்சர் வந்து பதவி விலகியிருக்காரு. அதே போல் தமிழகத்தினுடைய தோல்விக்கு வந்து முழுமையாக நான் பொறுப்பேற்று அதனால் வந்து நான் தலைவர் பதவியிலேருந்து விளைக்கிறேன், நைஸாக கிளம்பிக்கிறேன், வாழ விட்டுருக்கடா எப்பா, இதுக்கு மேட்டு தாங்க முடியாது அப்படின்ற மாதிரி கிளம்ப பார்த்துருக்கு இந்த ஆடு. எப்பா பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு விட்டுருவாங்களா உன்னே அப்படின்ற மாதிரி தான் இதை பி தமிழக பிஜேபியிலே வந்து மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்துலாம் போயிட்டு இருக்கு. நம்ம தமிழிசை அக்கா வந்து ஒரு பக்கம் வந்து நம்ம ஆளை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கு, வாயை வச்சு நிமிடி கம்முன்னு இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமாடா அப்படின்ற மாதிரி கேளு கேளுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதனால வந்து ஆடு ஒரு பக்கம் வெட்டி நடுரோட இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் வந்து போதும்டா சாமி என்னை ஆளை விடுங்க அப்படின்ற மாதிரி கழட்டிட்டு போகவும் பார்த்துட்டு இருக்காப்புல அண்ணாமலை அவர்கள். இதான் அவன் பௌசாயா வந்தா ரெண்டு மூணு வருஷத்துல ஆடாடினான்னு அதுக்கப்புறம் ஆ கிளம்பக்கிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இதை நம்பி வந்து பல சங்கிகள்லாம் வந்து அவர் பின்னாடி கூடிக்கிட்டு கத்திக்கிட்டு கூப்பாடு போட்டுக்கிட்டு இவர் தான் எங்களுடைய விடிவெள்ளி அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க. சாக்கோபார வாயில வச்சு விட்டு கிளம்பிட்டார் அண்ணாமலை அவர்கள். அவ்வளோதாங்க. இதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக பிஜேபி அப்படின்றது ஸோ உங்க வளர்ச்சி வளர்ந்துட்டாங்களா அப்படின்னா வளர்ந்து வளர்ந்துட்டு இருக்காங்க. பட் ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாங்களா அப்படின்னா ஒரு கூந்தலுமே இல்லை. பத்து வருஷத்துல பிஜேபி இதுதான் பண்ணிருக்கு அப்படின்னு ஒரு சங்கி ரங்கராஜ் பாண்டே வந்து சொல்லிட்டு இருக்கு. எப்பா என்னத்தரா நீங்க பண்ணீங்க, ஒரு கட்சியை உடைப்பதும் அதை சிதைப்பதும் எப்படியாவது இந்த கூட வச்சு குளிர் காயறதும் இதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க, இதுதான் உங்களுடைய வளர்ச்சியா அப்படின்னு நீங்க மக்கள் பார்த்து கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா அண்ணாமலையோட ஆட்டோ க்ளோஸ், அவ்வளோதான் அப்படின்ற பேர் தாங்க இப்போதைக்கு நிலவரம் இருக்கு. ஸோ இதை பற்றியெல்லாம் மேற்கொண்டு பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை அப்படின்றது தான் விஷயம். ஓகே தான் முடிச்சுக்கிறப்போ கிளம்புறது நான் சதீஷ்பா.